தகைசால் தமிழர் விருது. ஸோ இந்த தகைசால் தமிழர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வழங்குறாரு. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலே நாலு பேர் தான் இந்த தமிழ் தகைசால் தமிழர் விருதை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதை ஆர்டரை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சங்கரையா அவர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நல்லக்கண்ணு அவர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கி வீரமணி அவர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குமரி அனந்தன் அவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ மொத்தமாக நாலே நாலு பேர் இந்த விருதை வந்து வாங்கியிருக்காங்க. இப்போது இதுக்கான shortcut என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சங்கரையா, இதில் ஐயா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துப்போம். ஸோ சங்கரையா ஐயா. ரெண்டாவது நல்ல கண்ணு, இதில் கண்ணு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துப்போம். அடுத்து வீரமணி அப்படிங்கிறதுல மணி அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துப்போம். மற்றும் குமரி அனந்தன் அவர்தில் குமரி அப்படிங்கிற பேரை வந்து எடுத்துப்போம். ஸோ இதில் shortcut என்ன அப்படின்னா ஐயா, கண்ணு, மணி, குமரி. ஸோ ஐயானா வயசானவங்க, வயசான அவங்களுக்கு கண்ணு கொஞ்சம் டிம்மாக தான் தெரியும். அதனால என்ன பண்ணுறாரு அவர், காசு கட்டி ஆப்ரேஷன் பண்ணி, அதாவது மணினா காசு, ஸோ காசு கட்டி ஆப்ரேஷன் பண்ணி தன்னுடைய கண்ணை சரி பண்ணிக்கிறாரு. ஸோ அதனால அவருடைய கண்ணு நமக்கு எப்படி தெரியுதான், குமரி. ஸோ குமரினா யார் சொல்லுவாங்க, இளம்பெண். ஸோ இளம் பெண்ணுடைய கண் எவ்வளோ ஷார்ப்பாக நல்லா தெரியும், அந்த அளவுக்கு தன்னுடைய கண்ணை வந்து வலுப்படுத்திக்கிறாரு. எப்படி, ஆப்ரேஷன் பண்ணி. ஸோ இதோட shortcut பார்த்தோம் அப்படின்னா சங்கர் ஐயா ஐயா, நல்ல கண்ணில் கண்ணு, வீரமணினா மணி, குமரி அனந்தல குமரி அப்படிங்கிறது. ஸோ சங்கரையா முத, ரெண்டாவது நல்ல கண்ணு, மூணாவது வீரமணி, நாலாவது வந்து குமரி அனந்தன் அவர்கள்.